சாலை பாதுகாப்பை வலியுறுத்தி நடைபேரணி இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்தியாவில் நடைபெறுகின்ற சாலை விபத்துகளில் முதலிடத்தில் தமிழகம் இருக்கிறது என்ற காரணத்தினால் சாலை பாதுகாப்பை தமிழகத்தில் நாம் வலியுறுத்த வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக சாலை விபத்தில் இறக்கின்ற பாதிக்கப்படுகின்ற இறக்கின்றவர்களில் 19லிருந்து 32 வயதுட்பட்டவர்கள் தான் பாதிக்கு மேல் இருக்கிறார்கள். அதே போன்று ஓட்டுநர்களின் தவறால் தான் இந்த சாலை விபத்தில் பெருமளவில் நடக்கிறது. எனவே மக்களிடத்தில் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாலை விபத்தால் உயிரிழப்பவர்களை தடுப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னுயிர் காப்போம் என்ற அந்த மகத்தான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் முதல் 48 மணி நேரத்தில் அவர்களை உயிரை காப்பதற்கு தமிழக அரசு அந்த மருத்துவமனைக்கான தொகையை செலுத்தி உயிரை காக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இருப்பினும் மக்களிடத்திலும் அந்த விழிப்புணர்வு வர வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த சாலை பாதுகாப்பு நடைபேரணி நடைபெறுகிறது. கடந்த காலத்தில் இருந்ததை விட இப்பொழுது சாலை விபத்துகள் குறைந்திருந்தாலும் இன்னும் முற்றும் முழுவதுமாக குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு போக்குவரத்துறை அனைத்து நடவடிக்கையிலும் எடுத்து வருகிறது. அதில் ஒரு பணியாகத்தான் இன்றைக்கு இந்த சாலை விழிப்புணர்வு, பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெறுகிறது.